الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மாதம் நம்ம நோன்பு வைத்த நிலையில ரமலானை முடிச்சு இந்த நோன்புக்கு கூலி வாங்கக்கூடிய நாளை அல்லாஹ் இந்த நாளை ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த நாளுக்கு ஈதுல் ஃபித்ர் அப்படின்னு சொல்லப்படும். ஈதுல் ஃபித்ர் என்ன அர்த்தம் சொன்னா, ஈத் அப்படின்னா திரும்ப திரும்ப வரக்கூடியதுன்னு அர்த்தம். வருஷம் வருஷம் திரும்ப திரும்ப வர்றதுனால இதுக்கு பேர் ஈத். ஃபித்ர் அப்படின்னு சொன்னா முடிக்கிறது, முடித்தல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு மாதம் ஃபுல்லா நோன்பு வச்சு முடிச்சிருக்கோம் இல்லையா, அதனால முடித்தல். இந்த ஃபித்ருன்ற வார்த்தை தான் இஃப்தார் அப்படின்னு வந்தது. நோன்பு வச்சு காலையில வச்சு மகரிப்ல முடிக்கிறதுனால இஃப்தார். அந்த இஃப்தாரும் ஃபித்ர் இந்த வார்த்தை தான் வந்துச்சு. இப்போ நம்ம ஒரு மாதம் ஃபுல்லா நோன்பு வச்சு முடிச்ச நிலையில இருக்கறனால இதுக்கு பெயர் ஈதுல் ஃபித்ர் என்பதாக சொல்லப்படும். இன்னும் இதுக்கு நிறைய பேர் சொல்லப்படும். ஏழைகளின் திருநாள், மகிழ்ச்சி பொங்கும் நாள், உறவினர்களுடன் அரவணைக்கும் நாள், சகோதரத்துவ நாள், ஈகை திருநாள், இப்படின்னு பல வகையான பேர் சொல்லப்படும். இந்த நாள்ல முழுக்க முழுக்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறோம். ஏழைகளின் திருநாள் அப்படின்னு சொன்னா ஏழைகளுக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஒரு தொகையை கொடுத்துட்டு வரலாம். அதுக்கு தான் அல்லாஹ் தாலா ஒரு ஃபித்ரா அப்படின்ற கடமையை வச்சிருக்கிறான். கொடுக்கலாம் அப்படின்றது வேற, கொடுத்தா நல்லது அப்படின்றது வேற. ஆனா அல்லாஹ் சொல்றான் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றான். இந்த ஈது ஃபித்ர் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்பாக எல்லாரும் ஃபித்ரா தொகை கொடுத்து தான் வந்திருப்போம். அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடு அதுதான். ஏன்னா நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, உலக முஸ்லிம்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். இந்த நாள்லயும் கஷ்டம் இருக்கக்கூடாது, கண்ணீர் இருக்கக்கூடாதுக்காக வேண்டியது அல்லாஹ் தாலா ஃபித்ருன்ற தொகையை அல்லாஹ் கடமையாக்கலாம். இந்த ஈதுல் ஃபித்ர் அல்லாஹ் தாலா இந்த ஃபித்ரா தொகையை கடமையாக்குறான்னா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நீங்க இஸ்லாத்துல எந்த சட்டத்தைனா எடுத்து பாருங்க. உதாரணமாக நோன்பு வைக்க முடியல அப்படின்னு சொன்னா ஒரு ஏழைகளுக்கு நீங்க சாப்பாடு தரலாம். இல்ல நோன்பு வச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா 60 மிஸ்கின்களுக்கு சாப்பாடு தரலாம். இப்படி அல்லாஹ் எல்லாத்திலும் இந்த ஏழைகளுக்கு உணவு அப்படின்றத ஒரு கட்டாய கடமையா எல்லாம் வச்சிருக்கலாம். ஒரு சத்தியம் செஞ்சு சத்தியத்தை முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க 60 ஏழைக்கு ஒரு ஏழைக்கு அப்படின்னு சொல்லி சட்டம் வருது. ஏன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு தருது அந்த ஃபித்ரா இல்ல தர்மம் என்பது அவ்வளவு பெரிய உயர்ந்த சுன்னத் என்பதாக வலியுறுத்தப்படுது. அதனாலதான் அல்லாஹ் தாலா இந்த ஃபித்ரா தொகையை அல்லாஹ் கடமையாக்கிறான். மஹபூபு சுபஹானி மொய்தீன் அப்துல் காதர் ஜெயலானி கதஸ்லா அவங்க சொல்றாங்க, நான் உலகத்தில் உள்ள எல்லா அமலையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தேன். எல்லா அமலோட சிறந்த அமல் எது தெரியுமா? எல்லா அமல்லாம் குர்பானி முத கொண்டு ஹஜ்ஜு முத கொண்டு எல்லா அமலையும் அலாசி ஆராய்ஞ்சு பார்த்தேன். எல்லாத்தை விட சிறந்த அமல், அல்லாஹ்க்கு பிடிச்ச அமல், உயர்ந்த அந்தஸ்து தரக்கூடிய அமல் எது தெரியுமா? ஏழைகளுக்கு உணவு வாங்கி தரதான் உயர்ந்த அமல் என்பதாக மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி கதஸ்லா சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய உன்னத ஒரு ஒரு அமலை அல்லாஹ் நமக்கு இந்த நாள்ல பரலாக்கியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சி பொங்கும் நாள். இந்த நாள் அதிகமா சந்தோஷத்தை வெளிப்படுத்துறோம். இந்த நாள்ல கோவமாவோ கஷ்டமாவோ வருத்தமாவோ இருக்கக்கூடாது. எல்லா நாள்ல எவ்வளவு சந்தோஷப்படுமோ அவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். நல்லா அதிகமா செலவு செய்யணும். இல்லை அப்படின்னு வரவங்களுக்கு நீங்க இல்லை அப்படின்னு சொல்லாம அவங்களுக்கு வாரி வழங்கணும். பொதுவாகவே இஸ்லாம் பொதுவாகவே மனிதர்கள் குலம் சொல்லுவாங்க, வாழு வாழ வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? வாழு வாழ விடு, மத்தவங்கள வாழ வை அப்படின்னு நம்ம சொல்றதுதான் இஸ்லாமிய தாற்பயமே. அதுதான் மத்தவங்களுக்கு கொடுத்து வாழ. நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தோம் அது பத்தாது. ஹதீஸ்ல வருது இல்லையா, அக்கம் அண்டை விட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறு புடைக்க உண்பவர் உண்மையான முஸ்லீம் அல்ல அப்படின்னு. எல்லாத்தையும் சிந்தித்து பார்த்தீங்க சொன்னா எல்லாத்துக்கும் நீங்க வாரி வழங்கணும், அதுதான் உண்மையான அமல் என்பதாக சொல்லப்படுது. ஆக எல்லாத்துக்கும் கொடுக்கணும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, வணங்கி வாழு, இணங்கி வாழு, வழங்கி வாழு. இது இஸ்லாமுடைய ஒரு கடமை. வணங்கி வாழு, அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ் இபாதத் செய்யலாம், வணங்கி வாழும். இன்னொன்னு இணங்கி வாழு, உறவினரோட, அக்கம் பக்கத்து வீட்டாரோட, நண்பர்களோட, சகோதர சகோதரியோட இணங்கி வாழும். மூணாவது ஒண்ணு வழங்கி வாழு, மற்றவங்களுக்கு கொடுத்து வாழு என்பதாக சொல்றாங்க. இதுதான் ஒரு உண்மையான முஸ்லிமோட அடையாளம். வணங்கி வாழு, இணங்கி வாழு, வழங்கி வாழு. இந்த மூணு தான் இஸ்லாத்துடைய ஒரு அடிப்படை சட்டமா இருக்குது. சுருங்க சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, ஈதுல் ஃபித்ரு, ஈதுல் அல்ஹாவா இருக்கட்டும், எல்லா பண்டிகையா இருக்கட்டும், எல்லா பண்டிகையோட சார அம்சம் என்ன தெரியுமா? சுருங்க சொன்னா மத்தவங்க நலனை நீ எதிர்பார்க்கணும். அதுதான் உண்மையான முஸ்லீம், உண்மையான மனிதனுக்கு அடையாளமே அதுதான். மத்தவங்க நலனை எதிர்பார்க்கதான் உண்மையான முஸ்லீமுக்கு அடிப்படையே அதுதான். நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, மத்தவங்க நல்லா இருக்கும். ஒரு ஹதீஸ் வருது இல்லையா, ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு சஹாபி ஒருத்தர் வருவாரு, நீங்க சொர்க்கவாதியை பார்க்கலாமா அவரை பாத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து 3 நாள் அப்படியே சொல்லுவாங்க, சொர்க்கவாதியை பார்க்கலாமா பாத்துங்க பாத்துங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சஹாபிக்கு சந்தேகமா வந்துருச்சு, என்ன அப்படின்னா இவர் அமல் செஞ்சுட்டாரு, போய் பார்க்கலாம் சொல்லி பின்னாடி ஃபாலோ பண்ணி பின்னாடி போய் அவங்க வீட்டுல போய் சில ரிவாயத்தை கூடவே தங்கினாங்க. 2-3 நாள் வருது, சில ரிவாயத்தை உடனே கேட்டாங்கன்னு வருது. என்ன கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய அடியாரே, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து சொர்க்கவாதின்னு சொன்னாரு, ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாள் தொடர்ந்து உங்களை பார்த்து சொர்க்கவாதியை பார்க்கலாம் பார்த்துக்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் உங்க பின்னாடி வந்தான்னு சொல்றாரு. அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி கேட்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் அப்படி பிரத்யேகமான எந்த அமலும் செய்யலையே அப்படின்னு. அதுக்கப்புறமா கடைசியா யோசிச்சு பார்த்து சொல்றாரு, நான் என்கிட்ட ஒரே ஒரு அமல் இருக்குது, என்னன்னு சொன்னா மத்தவங்க வளர்ச்சியை பார்த்து நான் பொறாமப்பட மாட்டேன், மத்தவங்களை பத்தி நான் கெட்ட எண்ணம் இது வரைக்கும் வாழ்க்கையில கொண்டதே கிடையாது என்பதாக சொல்ல, இதுதான் சிறந்த அமல், இது எங்களால முடியாது என்பதாக அம்ரு நாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக ஹதீஸ்ல வருது. அந்த அடிப்படையில மத்தவங்களை பார்த்து யாரா பொறாமப்படுறாங்களோ, யாரு இவன் வளர்ந்துட்டானே அப்படின்னு எரிச்சப்படுறாங்களோ, அவன் வாழ்க்கையிலையும் சரி, இம்மையிலையும் சரி, மறுமையிலும் சரி முன்னேறவே முடியாது. அதுதான் கொடுத்து வாழ சொல்றாங்க. பொதுவாக இந்த நாள்ல எல்லார் பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடுவான், 4 பேர் பாவத்தை மன்னிக்க மாட்டான். ஹதீஸ்ல வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, 4 பேர் பாவத்தை இந்த நாள்ல அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்க தயாரா இருக்க இந்த நாள் 4 பேர் பாவத்தை மன்னிக்க மாட்டான். முதலாவது சிறுக்கு எல்லாத்துக்கும் ஹெட்டு. சிறுக்க தவிர சொல்றேன் 4 பாவம். முதலாவது, யார் தாய் தந்தைக்கு நோய்வினை செய்யறாங்களோ, தாய் தந்தை பேச்ச மதிக்கலையோ, தாய் தந்தையை அரவணைக்கலையோ, அவர் பாவத்தை அல்லாஹ் இந்த நாள்ல மன்னிக்க மாட்டான். யாராவது இருந்தீங்க சொன்னா உடனே தாய்கிட்ட போய் தாயிட்ட ஈகோலாம் பார்க்க கூடாது. உங்க தாய் தந்தை உலகத்தை கொண்டு வந்தவங்களே அவங்க தான். அவங்க இல்லைன்னு சொன்னா நம்ம இல்லை, நம்ம ஒண்ணுமே இல்லை. உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவங்க தாய் தான். அதனால தாய் தந்தை ஈகோ பார்க்காதீங்க. அவங்க வளர்ந்து அவங்க உங்களுக்கு வயசா போச்சுங்க, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, அந்த மாரி வார்த்தையை யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சஹாபி கேட்கிறாரு, நாயுமே எப்ப பார்த்தா என் அப்பா என்ன காசு கேட்டுட்டே இருக்கிறாரு அப்படின்னு. அந்த சஹாபி நினைச்சாரா, அப்பாவை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்ற எண்ணத்துல கேட்டாரு. என் தந்தை என்கிட்ட காசு கேட்டுட்டே இருக்காரு, நான் சம்பாதி அவருக்கே கொடுத்துட்டா நான் என் குடும்ப பிள்ளைய பார்க்க தேவையில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அப்ப சல்லாசன் சொன்னாங்க, அந்த மாலுக்கள் அபிக்க, நீயும் உன் சொத்தும் உன் தந்தைக்கு தான் சொந்தம். உன் பாக்கெட்ல இருக்க பணம் எல்லாம் அவருக்கு தான் சொந்தம். நீ சேர்த்து வச்ச சொத்து எல்லாம் அவருக்கு தான் சொந்தம். அவர் இல்லைன்னா நீ எப்படி வந்து இப்போ உலகத்துல? அதனால தாய் தந்தை ஈகோ பார்க்காதீங்க. வளர்ந்து போயிட்டாங்க, அவங்க வயசாகி போச்சு, அவங்களாம் அறிவு கிடையாது, அந்த காலத்து ஆளு, அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணிட்டே பண்ணிடாதீங்க. நான் இப்ப இங்க நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என் படிப்போ என் செயலே கிடையாது, என் தாயோட துவா தான் நான் இப்ப இங்க நிக்கிறேன். ஆக தாய் தந்தையை வெறுத்தவங்க, ஒதுக்குனவங்க, மரியாதை தராங்க, ஒரு காலம் முன்னேற முடியாது. அல்லாஹ் எல்லா பாவத்துக்கும் மறுமையில தண்டனை தருவான். ஆனா ஒரே ஒரு பாவத்துக்கு உலகத்தை தண்டனை கொடுக்காம மௌத்து கொடுக்க மாட்டான். அது என்னன்னு சொன்னா, உங்க தாய் தந்தை யார் கஷ்டப்படுத்துறீங்களோ அவங்களுக்கு தண்டனை உலகத்தை அல்லாஹ் காமிக்காம உங்களுக்கு மௌத்து கொடுக்க மாட்டான். எழுதி வச்சீங்க. இது முதலாவது. ரெண்டாவது, யார் உறவு முறை பேணி வாழலையோ, அண்ணன் தம்பிக்குள்ள, இன்னும் சொல்ல போனா கசப்பா இருக்குது, சொந்த மனைவிக்குள்ள ஈகோ பாக்குறாங்க, மனைவிட்ட ஒற்று உறவு பேசுறது கிடையாது. மனைவி குடும்பம்லாம் அப்படியே அவங்க வேட்டு கிரகண மாதிரி ஒதுக்கி வச்சுக்கிறது. உங்க மாமன் உங்க அப்பா அம்மா வராரா, அவங்க போறதுக்கு ஃபோன் பண்ண நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அந்த மாதிரி விஷயத்தை அறவே செஞ்சிடாதீங்க. தாய் உறவினரை ஒட்டி வாழ்ந்தீங்க சொன்னா ஆயுள் அதிகரிக்கும், கேட்கறது துவா எல்லாம் அல்லாஹ் கொடுத்துருவான். வெட்டி வாழ்ந்தீங்க சொன்னா வாழ்க்கையில் இன்பம் இருக்காது, சுகம் இருக்காது, பரக்கத்து இருக்காது, நேமத்து இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆக சொந்த பந்தத்தை யார் பிரிஞ்சு வாழ்றாங்களோ அவங்க பார்த்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மூணாவது, கம்ரு, மது யார் குடிக்கிறாங்களோ, சாராயத்தை யார் குடிக்கிறாங்களோ, அது என்னமோ ஒரு ஃபர்லு மாதிரி, ஒரு கட்டிங் போட்டாதான் அவங்க அந்த நாளே சுகமா ஆகும். அது என்னமோ ஒரு ஃபர்லு மாதிரி ஆகி போச்சு. ஏங்க என் வேலைக்கு நான் குடிக்காம வேலை செய்ய முடியுமா? ஏன் மத்தவங்க மனுஷனா தெரியல வேலை செய்யறோம்னா, என் வேலைக்கு நான் செய்யற கை காலம் அலுப்பு தூக்கமே வர மாட்டேங்குது, குடிச்சாதாங்க ஃப்ரெஷ் ஆகுது அப்படின்ற மாதிரி. சில பேர் ஞாயிற்றுக்கிழமை அது கடமையே வச்சிருக்காங்க. இந்த நாள்ல சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா அல்லாஹ் என் வாயில வர வச்சுட்டான். குடிக்காம ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. நம்ம காலங்களே தொப்பி போட்டு பாக்குற ஒயின் ஷாப்ல அல்லாஹ் நம்மளை காப்பாத்துறோம். நம்ம சமுதாயம் அழிவுக்கு போற முக்கியமான காரணமே இதுதான். நீங்க எப்போ ஒயின் ஷாப்ல காலை வச்சீங்களோ அல்லாஹ் தத்திரத்தை வீட்டுல கொடுத்துருவான். மஹல்லால ஒரு தத்திரம் இருக்காது, முசீபத் இறங்கும். காரணம் அதுதான். ஆக யார் குடிக்கிறாங்க, குடிக்கிற பழக்கம் ஆக்குறாங்களோ அல்லாஹ் அவன் பாவத்தை மன்னிக்க மாட்டான். நாலாவது, யார் பொறாமப்படுறாங்களோ, இது நம்ம சமுதாயத்தை அதிகமா இருக்குது. மற்ற சமுதாயத்தை பாருங்க, மச்சான் நீ வளர்ந்துட்டியாடா மச்சான், ரொம்ப சந்தோஷம்டா, நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, நீ வளர்ந்த நான் வளர்ந்த மாதிரிடா, அல்ல நீ நல்லா இரு மச்சான் அப்படின்னு வாங்க. நம்ம பாரு, அவனா வளர்ந்துட்டான், அவன் என் தம்பி, எனக்கு பின்னாடி பிறந்த அவன் வளர்ந்துட்டானா, நேத்து தாங்க வந்து அவன் வளர்ந்துட்டானா. நம்ம சமுதாயத்து இதுவும் இருக்கு. சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்றேன், யார் தப்பா நினைச்சாலும் சரி. ஆக பொறாம போறான பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டான். 4 பேர் பாவத்தை.
தாய் தந்தையை ஒதுக்குறவன், உறவினர் சேர்ந்து வாழாதவன், மது குடிப்பவன், பொறாமைப்படுறவன், இந்த 4 பேர் பாவத்தை அல்லாஹ் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். ஈகோ பார்க்காதீங்க, தற்பெருமை பார்க்காதீங்க, அந்தஸ்தை பார்க்காதீங்க. தாய் தந்தைகிட்ட பேசுங்க, சொந்த பந்தத்தை இன்னைக்கே போய் போன் போட்டு பேசுறீங்க, நல்லா இருக்கா ஈது முபாரக் சொல்லுங்க. அவன் தாங்க தப்பு பண்ணா, நான் தப்பு பண்ணல, அந்த ஈகோவே வேணாம். நீங்க இறங்கி போங்க, அல்லாஹ் உயர்த்துவான், டாப்ல உயர்த்துவான். எழுதி வச்சுங்க, அல்லாஹ் பூமியிலும் உயர்த்துவான், நாளைக்கு சொர்க்கத்தையும் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்துல அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அருமையான நாள், இந்த நாள் அதிகமா அமல் செய்யுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டிய கடமை, அல்லாஹ் எல்லாரும் சில பேர் நினைக்கிறாங்க இந்த பள்ளிவாசல் வெளியில போன உடனே பெருநாள் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான், அப்படியே என்ன என்ன ஹராமான காரியம், தியேட்டருக்கு போறது என்ன, குடிக்கிறது என்ன, பீச்சுக்கு போறது என்ன, எல்லாமே நாள் ஃபுல்லாமே ஈது நாள் தான், நாள் ஃபுல்லாமே பெருநாள் தான். நாளை சங்கைப்படுத்துங்க, அல்லாஹ் உங்களை சங்கைப்படுத்துவான். இந்த நாள் ஃபுல்லா ஒரு இபாதத்தா நல்ல வேலை செய்யுங்க, எல்லாருக்கும் வாரி வழங்குங்க, குடும்பத்துக்கு செலவு பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. பேச நேரம் கிடையாது. ஆக ஈதுல் ஃபித்ர் ஒரு அருமையான நாள், எல்லாத்துக்கும் கொடுங்க, சந்தோஷத்தை வெளிப்படுத்துங்க. அல்லாஹ் நமக்கு அனைத்து தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நியத் சொல்லி கொடுக்கப்படுது. ஈதுல் ஃபித்ர் வாஜிபான 2 ரக்காயத்தை அதிகப்படியான 6 தக்பீரை கொண்டு இந்த இமாமை பின்தொடர்ந்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன். திரும்ப சொல்றேன், ஈதுல் ஃபித்ர் வாஜிபான 2 ரக்காயத்தை அதிகப்படியான 6 தக்பீரை கொண்டு இந்த இமாமை பின்தொடர்ந்து கிபிலா முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிக்கிட்டு சனா ஓதிக்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ இருக்க. சனா ஓதின பிறகு திரும்ப அல்லாஹ் அக்பர், தலையெல்லாம் தூக்கக்கூடாது, காது வரைக்கும் தூக்கிட்டு அல்லாஹ் அக்பர் கை விட்டுருங்க. ரெண்டாவது அல்லாஹ் அக்பர் கையை கீழே விட்டுருங்க. மூணாவது அல்லாஹ் அக்பர் கையை கட்டிக்கணும். 2 தடவை எக்ஸ்ட்ரா, நல்லா உங்களுக்கு புரியுதா? ஷார்ட்டா சொல்றேன். 2 தடவை எக்ஸ்ட்ரா தக்பீர், மூணாவது தடவை கையை கட்டிக்கணும். கட்டின இமாம் அல்ஹம் சுரா துணை சுரா ஓதுவாரு, ருக்கு சுஜூது எல்லாம் பரிபூர்ணமானது. அடுத்த ரக்காயத்துல அல்ஹம் சூரா துணை சுரா ஓதுனதுக்கு அப்புறம் அல்லாஹ் அக்பர் இப்போ 3 தடவை, ஷார்ட்டா சொல்றேன், இப்போ 3 தடவை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், நாலாவது தடவை அல்லாஹ் அக்பர் ருக்குக்கு போயிடுங்க. முதல்ல 2 தடவை எக்ஸ்ட்ரா தக்பீர் கட்டலாம், ரெண்டாவது ரக்காயத்துல 3 தடவை எக்ஸ்ட்ரா தக்பீர் கட்டலாம். உங்களுக்கு புரியுதா? ஷார்ட்டா சொல்றேன். திரும்ப நியத்தை சொல்றேன். ஈதுல் ஃபித்ர் வாஜிபான 2 ரக்காயத்தை அதிகப்படியான 6 தக்பீரை கொண்டு இந்த இமாமை பின்தொடர்ந்து கிப்லா முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன். இன்னொரு விஷயம், தொழுகு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹுத்துபா ஓதப்படும். இந்த ஹுத்துபா வாஜிபுடைய அந்தஸ்துல இருக்குது. அதனால தொழுகு முடிஞ்சு அப்படியே சலசலம் பேச்சு, இந்த ட்ரெஸ் எங்க வாங்கினேன், எந்த கடையில வாங்கினேன், நான் வாங்கினேன் அதிகமா போச்சு, அந்த எந்த பேச்சும் வச்சுக்காதீங்க. பள்ளிவாசல்ல அமைதியா இருங்க, அமைதி கேளுங்க, அல்லாஹ் ரஹ்மத்தை கொடுப்பான். ஹுத்துபா ஓதும்போது அமைதியா உட்கார்ந்து கேளுங்க, 5 நிமிஷம் தான், ரொம்பலாம் ஆகாது. கேளுங்க. ஈதுல் ஃபித்ர் வாஜிபான 2 ரக்காயத்தை அதிகப்படியான 6 தக்பீர் கொண்டு இந்த இமாமை பின்தொடர்ந்து கிப்லா முன்னோக்கி அல்லாஹ்க்காக தொழுகிறேன். சப்ப சரி செஞ்சீங்க.